வணக்கம். இன்றைய பதிவில் ஒரு எளிமையான உடல் எடையை குறைத்து உடலை வலுப்படுத்தக்கூடிய பயிற்சி தான் நம்ம செய்ய போகிறோம். அதாவது ஒவ்வொரு பயிற்சிகளும் ஒரு விதமான நுணுக்கத்தை உள்ளடக்கியிருக்கும். இந்த பயிற்சியில் உங்களுடைய குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய மொத்த உடலையும் வலுப்படுத்துவதற்கான ஒரு அற்புதமான பயிற்சி தான் இது. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு பலவிதமான பயிற்சிகள் கொடுத்துருப்பேன். எல்லா பயிற்சிகளுமே கொஞ்சம் எளிமையானதாக இருக்கும். ஒரு சில பயிற்சிகள் மட்டும்தான் கொஞ்சம் கடினமாக கொடுத்துருப்பேன். இந்த பயிற்சி ரொம்ப எளிமைன்னு சொல்ல முடியாது, கொஞ்சமாக கடினமாக இருக்கும். பழக்கப்பட்டவங்களுக்கு எளிமை தான். அதாவது பழக்கப்பட்டவங்களுக்குன்னா எப்படி சொல்கிறேன்னா, ஏற்கனவே இந்த பயிற்சியில் இதற்கு முன்னாடி ஏதாவது ஒரு சில பயிற்சிகளை நீங்கள் செஞ்சுருக்கீங்கன்னா தாராளமாக இந்த பயிற்சியை நீங்கள் செய்யலாம். இந்த பயிற்சியை எப்படி செய்யணுங்கிறதை இப்போ நான் தெளிவான முறையில் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி கால்களை அகலமாக வச்சு நின்றுக்கணும். இப்படி நின்றுட்டு என்ன செய்யணும்னா, இப்போ நிற்கும் போது உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், முட்டியை நான் மடக்கி வைக்கணுமா நேராக வைக்கணுமா அப்படிலாம் உங்களுக்கு கேள்வி வரும். உங்களுக்கு எப்படி சௌரியமாக இருக்கோ நீங்கள் அப்படி உங்கள் காலை வச்சுக்கலாம். ஒன்று. இன்னொரு கேள்வி என்ன வரும்னா, ரொம்ப அகலமாக வைக்கணுமா இல்லை இவ்வளோ வச்சுக்கலாமா அப்படின்னா, உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு என்ன பண்ணுங்க, கால்களை இப்படி வச்சு நின்றுக்கோங்க. அடுத்தது இப்படி காலை அகலமாக வச்சு உங்க கை ரெண்டையும் தரையில இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி வச்சாச்சா? வச்சுட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, இங்க இப்ப கவனிக்கணும். இப்ப இந்த முட்டிய மடக்காம இருக்கணுமா மடக்கி இருக்கணுமான்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். நீங்க முட்டியை மடக்கிக்கிறது தான் உங்களுக்கு சௌரியம். முட்டியை மடக்காம இருந்தா கொஞ்சம் கஷ்டம். அதனால என்ன பண்ணுங்க, முட்டியை மடக்கி ரெண்டு கையும் நடுவுல வச்சுக்கோங்க. இதற்கப்புறம் என்ன செய்யறதுன்னு கவனிச்சு பாருங்க. அப்படியே என்னுடைய இடது பக்கமா லெஃப்ட் சைட் டேர்ன் பண்றேன். இங்க பாருங்க, லெஃப்ட் சைட் டேர்ன் பண்றேன். இந்த மாதிரி டேர்ன் பண்ணும்போது என்ன செய்யறோம், என்னுடைய ரைட் லெக் வலது காலை குதிகாலை இப்படி மேல தூக்கிட்டேன். சரியா? அப்புறம் அப்படி இந்த பக்கம் கவனிச்சு பாருங்க. இந்த பக்கம் திரும்புறேன். திரும்பும்போது லெஃப்ட் லெக் இடது காலை குதிகாலை தூக்குறேன். சரி, இதுதான் பயிற்சினா இன்னும் கொஞ்சம் சொல்றேன், கவனிச்சு பாருங்க. இங்க இருக்கிறோம், இங்க திரும்புறோம். திரும்ப என்ன பண்றோம், இந்த முட்டியை மடக்கிக்கணும். மடக்கிட்டு மேல பாருங்க. திரும்ப எந்திரிச்சுங்க. திரும்ப அப்படியே பொறுமையா இங்க வரோம். வந்துட்டு இங்க வந்து என்ன பண்றோம், இந்த முட்டியை இப்படி பாருங்க, இப்படி மடக்குங்க. மடக்கிட்டு மேல இப்படி அண்ணாந்து பாருங்க. இந்த பயிற்சியில நீங்க குறிப்பா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த முட்டியை மடக்கிறது. சரி, இந்த முட்டியை மடக்கும்போது இந்த முட்டி எப்படி இருக்குன்னு ஒரு கேள்வி வரும்ல, அதையும் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. இந்த முட்டியை மடக்கியாச்சு. இந்த கால் உங்களால முடிஞ்சா இப்படி நேரா இருக்கட்டும், இல்லையா இப்படியும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம், இப்படியும் இருக்கலாம். இதுல எந்த விதம் உங்களுக்கு சௌகரியமா இருக்கோ அதை நீங்க செய்யலாம். பாருங்க, ஒண்ணு, அப்படியே பொறுமையா அப்படி நடக்கிறேன், கால் ரெண்டையும் திருப்புறேன், திருப்பி இங்க உட்காந்துட்டு திரும்ப அப்படியே இங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே வரேன். வந்து திரும்ப என்ன பண்றேன், இந்த காலை அப்படி திருப்பி மேலே வரும்போது அப்படி மேலே பார்க்கணும். நீங்க மேலே பார்க்கறது அவசியம், கட்டாயமா நீங்க மேலே பார்க்கணும். திரும்ப அப்படியே இந்த பக்கம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வாங்க. வந்துட்டு இங்க காலை திருப்புறேன், நல்லா முட்டி அப்படி மடக்கி காலை இப்படி மேலே பார்க்கணும். இதுல இன்னும் ஒரு சில நுணுக்கமான விஷயம் இருக்கு. இப்ப இந்த பயிற்சியை பார்த்துருப்பீங்க, இதுல ஒரு சில நுணுக்கமான விஷயம் இருக்குன்னு சொன்னல, அது என்னங்கிறதையும் தெளிவா உங்களுக்கு சொல்றேன். இப்ப கைகளை தரையில வச்சு நம்ம இப்படி திரும்புறோம். திரும்பி என்ன பண்றோம், இந்த முட்டியை உங்களால எவ்வளோ மடக்க முடியுமோ அந்த அளவுக்கு மடக்குங்கன்னு சொல்லியிருக்கேன். நீங்க என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமா உங்க முட்டியை நல்லா மடக்கி மடக்கி பழகணும். அதாவது இந்த எல் வடிவத்துல இங்க இருக்கும், ஒரு கால் நீளமா இருக்கும். இந்த ஒரு கால் இந்த எல் வடிவத்தில் இருக்கக்கூடிய காலை என்ன செய்யணும், நல்ல முட்டியை மடக்கி மடக்கி பழகுங்க. சார் எனக்கு முட்டி வலி இருக்கு செய்யலாமான்னா, முதல்ல காலை இப்படி அகலமா வச்சு பாருங்க. வைக்க முடிஞ்சுதா ரொம்ப சந்தோஷம். உடனே என்ன செய்யலாம், கைகளை ஊனி பாருங்க. ஊன முடியுதா, ரைட். இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உங்களை திருப்பி பாருங்க, திரும்ப முடியும். கொஞ்சம் வலி இருந்ததுன்னா, ரொம்ப அதிகமான வலி இருக்கிறவங்க இதை செய்ய வேணாம். சாதாரணமாக வேலை செய்யாத காரணத்தினால உடல்ல ஒரு சில வலிகள் வரும். அந்த வலிகள் இருக்கவங்களாம் தாராளமாக இதை நீங்க செய்யலாம். முட்டியில ரொம்ப பிரச்சனைகள் இருக்கா, அவங்க செய்ய வேணாம். மற்றபடி எல்லோருமே இந்த பயிற்சியை செய்யலாம். சரி, நம்ம நுணுக்கத்துக்கு வருவோம். இந்த பயிற்சியை இப்படி கைகளை திரும்பி இந்த பக்கம் போறீங்கல்ல, அங்க போகும்போது என்ன செய்யணும்னா, ஒரு மூச்சை இழுத்து வாயை திறந்து என்ன செய்யணும், மூச்சை விடுங்க. இங்க இப்படி கையை வச்சு இப்படி நடக்கிறோம்ல, நடக்கும்போது என்ன பண்ணுங்க, மூச்சை நல்லா இழுங்க. மூச்சை இழுக்கும்போது உங்களுடைய மூக்கு வழியா மூச்சை இழுங்க. அங்க மேல அண்ணாந்து பார்க்கும்போது அப்படின்னு வாய் வழியா மூச்சை விடணும். நீங்க வெறுமனையே போயிட்டு அங்கேயும் போயிட்டு அப்படி போயிட்டு ரொம்ப உடலை குறுக்கி முகத்தை சுருக்கி மூச்சு விடணும்னு அவசியம் கிடையாது. இங்கேருந்து அழகாக என்ன பண்ணுங்க, கைகளை அப்படியே எடுத்துகிட்டு போறீங்க. எடுத்துகிட்டு போகும்போது மூச்சை இழுக்கிறீங்க. மூச்சை இழுத்து அங்கே போய் இப்படி மேலே அண்ணாந்து பார்க்கும்போது என்ன செய்யணும், மூச்சை வாயை திறந்து மூச்சை விடணும். இந்த பயிற்சி எல்லோராலையுமே செய்ய முடியும். பொறுமையாக நிதானமாக செஞ்சால் எல்லாருக்குமே வரும். செஞ்சு பாருங்க, ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு இப்போ சந்தேகம் இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், என்கிட்ட கேட்கலாம். நான் என்னால் எப்போ எனக்கு நேரம் கிடைக்குதோ அதை நான் பார்த்தேன்னா உங்களுக்கு கட்டாயமாக பதில் சொல்கிறேன். நிறைய கமெண்ட்ஸ் நிறைய பேர் கொடுக்குறாங்க. அந்த கமெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே என்னால் பதில் சொல்ல முடியல. ஏன்னா சில நேரங்கள் சில சூழல்கள் நமக்கு இங்கே மற்ற வேலைகள்லாம் போய்கிட்டு இருக்க காரணத்தினால எல்லாத்துக்குமே நம்மளால் பதில் கொடுக்க முடியல. பார்த்து பொறுமையாக நிதானமாக தெரிஞ்சு கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு தெளிவாக செய்யுங்க, உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். மற்றபடி பதில்கள் வந்து இங்கேருந்து வரலன்னா நீங்கள் எதையும் அதை நினச்சி என்னடா அது நம்ம கேட்டமே பதில் சொல்லியே நீங்கள் எதுவும் நினைக்க வேணாம். எனக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ நான் உங்களுக்கு அந்த உங்களுடைய கேள்விகளுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பதில் சொல்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.